மிதுன ராசியில் சூரிய பகவான் பிரவேசிக்கும் மாதமே ஆனி மாதமாகும். தமிழ் மாதங்களில் மூன்றாவது மாதமாக ஆனி மாதம் காணப்படுகின்றது. ஆனி மாதம் என்றாலே எல்லோருக்கும் நினைவில் வருவது சிதம்பரத்தில் இடம்பெறும் சிறப்பு வாய்ந்த அபிஷேகமாகும். சிறப்பு வாய்ந்த ஆனி திருமஞ்சனம் ஆனி மாதம் உத்திரம் நட்சத்திரம் அன்று இடம்பெறுகின்றது. இந்த பதிவில் நாம் ஆனி திருமஞ்சன நாளில் அன்று செய்ய வேண்டிய செயல்கள், அதனால் ஏற்படும் பலன்கள் பற்றி பார்ப்போம். மானிடர்களின் ஒரு வருடம் என்பது தேவர்களின் ஒரு நாள் பொழுது ஆகும். வைகறை பொழுது மார்கழி மாதம், காலை பகுதி மாசி மாதம், உச்சிக்காலம் சித்திரை மாதம், மாலை பகுதி ஆனி மாதம், இரவு பகுதி ஆவணி மாதம், அர்த்த சாமம் புரட்டாதி மாதம் என்று கணிப்பிடப்பட்டுள்ளது. சந்தியா காலங்களான ஆனி மார்கழியை இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதங்களாக கொள்ளப்படுகின்றது. ஆனி திருமஞ்சனம் என்பது அபிஷேகத்தை குறிக்கும். நடராஜ பெருமானுக்கு ஆண்டுக்கு ஆறு முறை மட்டுமே அபிஷேகம் நடைபெறுகிறது. இந்த அபிஷேகங்களில் முக்கியமான ஒரு நாளே ஆனி மாத உத்தர நட்சத்திரத்தன்று மாலையில் இடம்பெறும் ஆனி திருமஞ்சனமாகும். அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள் இந்த ஆனி திருமஞ்சனம் ஆகும். ஆனி மாதம் உத்தராயணம் கடைசி காலமும் தட்சணாயனத்தின் முதற் காலமும் சேரும் மாதமாகும். இரு அயன கரணங்களின் கூட்டு சேர்க்கையில் வரும் இந்த ஆனி மாதத்தில் இறை அபிஷேகத்தினால் ஏற்படும் தெய்வீக பலன்கள் அற்புத சக்தி வாய்ந்தவையாக காணப்படுகின்றன. இந்த நாளிலேயே நடராஜர் மாணிக்க வாசகருக்கு குருந்த மர நிழலின் கீழ் உபதேசம் செய்த நாளாக அறியப்படுகின்றது. ஆனி திருமஞ்சன விழாவானது சிதம்பரத்தில் சீரும் சிறப்புமாக நடைபெறுகின்றது. இந்த நாளில் குடம் குடமாக பால், தேன் போன்றவற்றில் நடராஜ பெருமான் குளிர்விக்கப்படுவார். திருமஞ்சன நாளில் நீராடி அருகில் உள்ள சிவன் கோவிலுக்குச் சென்று சிவனுக்கு அபிஷேகம் அர்ச்சனை செய்து வழிபடுவதால் உடலில் உள்ள பிணிகள் நீங்குவதோடு வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் யாவும் நீங்கி வளம் பெறலாம். உத்திரம் நட்சத்திரம் என்பது சூரியனின் நட்சத்திரமாகும். அத்துடன் சூரிய கிரகத்தால் ஏற்படுகின்ற தோஷங்களை குறைத்து பாதிப்புகளை சரிப்படுத்துகிறது. ஆனி திருமஞ்சனத்தன்று கிரிவலம், பாத யாத்திரை, அடிப்பிரதட்சணம், அங்க பிரதட்சணம் மேற்கொள்ள வேண்டும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். அவ்வாறு பிரதட்சணம் செய்கையில் நம் பாதங்கள் மூலமாக தேகத்திற்கு தெய்வீக கதிர்வீச்சு சக்தி வந்து சேருகின்றது. ஆனி உத்தர நாளில் நாள் முழுதும் விரதம் இருந்து சிவதலத்திற்கு சென்று நடராஜரை வழிபட்டால் நாம் வேண்டிய விருப்பங்கள் யாவும் நிறைவேறும். நாள் முழுதும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால், பழங்களை மட்டும் உண்டு உபவாசம் இருக்கலாம். ஆனி உத்தரத்தன்று சிவபெருமானின் அபிஷேகத்தை காண்பதனால் பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். தம்பதிகளுக்கு சுகமான வாழ்க்கை கிடைக்கும். கன்னி பெண்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கும். ஆண்களுக்கு மனதில் தைரியமும் உடல் பலமும் அதிகரிக்கும். பிரபஞ்சத்தை காத்தருளும் நடராஜனின் இந்த நாளில் வணங்கி எல்லா வளங்களையும் பெறலாம்.